Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கான வகுப்புகள் வந்து தொடங்க இருக்கிறது அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய டெமோ கிளாஸஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ போய் பாருங்கள். ஸோ கீழே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான கிளாஸஸ் மே மாதம் நடைபெற இருக்கக்கூடிய மே ஃபஸ்ட் வீக்கில் ஆரம்பிக்கக்கூடிய எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கான கிளாஸஸுக்கு நீங்கள் வந்து தாராளமாக வரலாம். நம்மளுடைய டெமோ கிளாஸஸ் பார்க்கலாம். மோரோவர் காமர்ஸுக்கான இங்கிலீஷ் தமிழ் material, சைக்காலஜிக்கான இங்கிலீஷ் தமிழ் material ப்ளஸ் தமிழ் தகுதி தேர்வு. ஸோ இது எல்லாத்துக்குள்ள materials வந்து அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காஸ்ட். கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய வெற்றி வாய்ப்பை உறுதி செய்வதற்கு சரியான உங்களுக்கு வந்து material வேணும். ஸோ அந்த material வந்து அவைலபிளாக இருக்குதுன்னு சொல்கிறதுக்கான இந்த வீடியோ. மோரோவர் எஜுகேஷன் சைக்காலஜி தான் டிசைடிங் ஃபேக்டராக இருக்கிறதுனால அந்த ஃபேக்டருக்கு உங்களுடைய கான்ட்ரிபியூஷனாக நீங்கள் இந்த கிளாஸஸ்க்கு வந்தீங்கன்னா நிச்சயமாக எஜுகேஷன் சைக்காலஜியில் ஒரு மிகப்பெரிய ஸ்கோர் நீங்கள் எடுக்கலாம். உங்களுடைய சப்ஜெக்ட் ஸ்கோரோடு சேர்ந்து அதுவும் சேரும் பொழுது ஆல்டுகெதர் ஒரு 3 டிஜிட் 100க்கு மேலே நீங்கள் மார்க் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுடைய வெற்றி வாய்ப்பை நீங்கள் வந்து உறுதி செய்ய முடியும். அதே மாதிரி வந்து நீங்கள் ஈஸியாக போஸ்டிங் ஆகிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காம்படிஷன் ரொம்ப வலுவாகவே இருக்குன்னு சொல்லலாம். வரக்கூடிய தேர்வானது நிச்சயமாக வந்து ஆஃப்லைனில் தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து ஆன்லைனில் இருப்பதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் குறைவு. ஏன்னா ஆன்லைனில் போடும்போது நிறையா பேட்ஜஸ் போட வேண்டியிருக்கு. ஸோ நார்மலைசேஷன் ஆஃப் மார்க் வந்து கால்குலேட் பண்ண வேண்டியிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இடம் அப்படின்னு சொல்லும்போது பெரிய பெரிய காலேஜஸில் நிறைய கம்ப்யூட்டர் சிஸ்டம் தேவைப்படுது. ஸோ எப்படி வந்து TET நியமன தேர்வுக்கு வச்சாங்களோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்லைனில் தான் இருக்கும். ஈவன் TET 1 ஜூனில் நடைபெறக்கூடிய அந்த தேர்வுமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் இருக்காது, ஆஃப்லைனில் தான் இருக்கும். ஸோ pg trb ஆஃப்லைனில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, சிலபஸ் சேஞ்சஸ் விஷயமாக நிறையா நான் ஏற்கனவே நேற்று வீடியோ போட்டிருந்தேன். syllabus changed விஷயமாக நிறையா வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி வந்தாலும் அது ஒரு சிறிய மாற்றம் தான் இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்கிறேன். நிச்சயமாக வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது. இப்போ நீங்கள் காலேஜ் டிஆர்பி சிலபஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்மோஸ்ட் வந்து டிஆர்பி சிலபஸோட ஒத்து போகுது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி சிலபஸ் எப்படி இருக்கோ காலேஜிலே புக்ஸே வந்து இன்னும் அப்டேட் ஆகாமல் இருக்குது. அதற்கு நம்மளுடைய 11th 12th book பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அப்டேஷனோடு இருக்குது. அந்தந்த சப்ஜெக்டில் அந்தந்த ஒரு ஸ்பெசிஃபிக் டாபிக் மட்டும் அட்வான்ஸ்மெண்ட் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேன். அதனால் ஸோ இந்த பதிவு வந்து பல சப்ஜெக்டை சார்ந்த நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு material வேணுமா அல்லது கிளாஸஸ் வேணுமான்னு முடிவு பண்ணுங்கள். test batch அவைலபிளாக இருக்குது. ஸோ அதற்கும் நீங்கள் வந்து உங்களை வந்து தயார்படுத்தும் விதமாக இந்த கீழே தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சரியான விஷயங்கள் கிடைக்கும். நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனுக்கு போங்க, அங்கே ஒரு டெமோ கிளாஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நம்மளுடைய டெமோ கிளாஸஸ் எப்படி இருக்குது ஃபுல் டீட்டெயில்ஸையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதை உங்களுடைய டிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.